Koo Koo TV.
Kusum கணவரை இழந்துட்டாங்க. அவங்களுக்குன்னு குணாலுன்னு ஒரே ஒரு பையன். அவங்க அவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க குணால ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. இப்போ அவனுக்கு கல்யாண வயசு வந்திருக்கு. ஒரு நாள் குணால் ஆபீஸ்ல இருந்து திரும்ப வந்தப்போ குசும் சொன்னாங்க, குணால், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லுங்க.
நீ கை காலை கழுவிக்கிட்டு சாப்பிட உட்காரு, அப்புறம் சொல்றேன்.
சரிம்மா, நீ சாப்பாடு போடு, அதுக்கப்புறம் பேசலாம்.
குசும் சூடான சாப்பாட்டை பரிமாறினாங்க. அப்புறம் குணால் கை காலை கழுவிக்கிட்டு சாப்பிட உக்காந்துக்கிட்டான். அவன் ஒரு பிளேட் எடுத்து பார்த்தப்போ அதுல ருசியான சாப்பாடு இருந்தது. அப்புறம் இன்னொரு பிளேட்ல பார்த்தா அதுல சில போட்டோஸ் இருந்தது.
இதெல்லாம் என்னம்மா? இவ்வளோ ஃபோட்டோஸ் இந்த பிளேட்டில் எதுக்குமா?
நான் இத பத்தி தான் உன்கிட்ட பேச நினைச்சேன். இது பொண்ணுங்களோட போட்டோஸ். இதுல யார் உனக்கு பிடிச்சிருக்காங்கன்னு எனக்கு சொல்லு.
அம்மா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அப்படி இருந்தாலும் எதுக்குமா வற்புறுத்துற?
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்க. இப்போ உனக்கு கல்யாண வயசு வந்துச்சு. அப்புறம் நானும் மருமகளையும் பேர குழந்தைங்களையும் பார்க்கணும்ல. என்னோட தோழிகள் எல்லாருமே பாட்டிங்க ஆயிட்டாங்க. ஆனா நான் இன்னமும் உனக்காக வீட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
நான் சொன்னேன்ல எனக்கு கல்யாணம் வேணாம்னு.
நான் என்னோட தோழிகளோட உக்காந்தப்பெல்லாம் அவங்க அவங்களோட மருமகள்களை குத்தம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு மருமகளே இல்ல. இனி யார குத்தம் சொல்றது?
<laughs> அப்படியா? சண்டை போடாத உனக்கு மருமக வேணுமா?
அட அது இல்லடா, நான் உன்னோட சந்தோஷமான குடும்பத்தை பார்க்க விரும்புறேன். உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எனக்குன்னு நீ மட்டும்தான் இருந்த. உனக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சுன்னா நான் உங்க அப்பா கிட்ட நிம்மதியா அடுத்த நாளே போனாலும் எனக்கு கவலையே இருக்காது.
அம்மா, இப்படியெல்லாம் எதுக்கு பேசுற நீ? ஆ சரி, ஓகே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வருத்தப்படாத. ஆ, கண்ணை தொடச்சிக்கோ.
குணால் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். அப்புறம் குசும் குணாலுக்காக ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. ஆனா குணாலுக்கும் குசும்க்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, பாக்கறதுக்கு அந்த பொண்ணு அழகா இருந்தாலும் அவளோட மனசு மோசமா இருந்தது. மருமகளே, மதியம் ஆக போகுது, இப்போவாவது ஏந்திரி. என்னது, என்ன நீங்க நிம்மதியாவே தூங்க விட மாட்டேங்கிறீங்க? சரி, இப்போ மதியம் ஆயிடுச்சு, அதனால என்ன இப்போ? அது எப்பவுமே நடக்கிறது தான். எனக்கு எப்பவுமே லேட்டா ஏந்திரிக்கிறது தான் பழக்கம். அப்புறம் அத்தை, எனக்காக டீ கொண்டு வாங்க, எனக்கு பெட் டீ தான் பழக்கம். குசும் பிங்கியோட நடவடிக்கைய பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. பிங்கி அவளோட மாமியார ஒரு அம்மாவாட்டம் இல்லாட்டியும் அத்தையாட்டம் கூட மதிக்க மாட்டா. பாவம் நாள் முழுக்க குசும் தான் வீட்டு வேலையை செய்வாங்க.
பிங்கி ஒரு கிளாஸ கூட எடுத்து வைக்க மாட்டா. இவ்ளோ ராத்திரி நேரத்துல நீ எங்க போற? வீட்டு மருமக இப்படி ராத்திரி நேரத்துல போறது நல்லது இல்லம்மா. ஓ மாம், நான் வெளியில போறப்ப தடுக்க வேண்டான்னு உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன். அப்புறம் என்னோட நாள் ராத்திரியில தான் ஆரம்பிக்கும். அதுக்கு நான் என்ன செய்யறது? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கோக்கு போறேன். குணால் 2 நாளுக்கு வெளியில போயிருக்காரு. நான் வீட்டுல உட்காந்து உட்காந்து போர் ஆயிட்டேன். அதனால தான் டிஸ்கோக்கு போலான்ட்டு இருந்தேன். டிஸ்கோவா? ஆனா அது அத்தை, நீங்க என் வாழ்க்கையில தலையிடாதீங்க. பிங்கி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. நல்ல மருமகளா வருவான்னு நினைச்சா இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்காளேன்னு அவங்க மனசுக்குள்ள வேதனைப்பட்டாங்க. ஆனா இந்த விஷயத்த அவங்களோட பையனுக்கு சொல்ல முடியல. அத்தை, இன்னைக்கு சாயந்தரம் என்னோட சில ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லதா சமைச்சு வைங்க. குசும் எல்லாருக்காகவும் பூரி, கச்சோடி, ஹல்வா அப்புறம் பாயசம் செஞ்சாங்க. அத பார்த்ததுமே பிங்கி கோவமா தன்னோட மாமியார திட்டிட்டா. இது என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க, இவ்ளோ ஆயிலி அண்ட் ஸ்பைசி? பிங்கி, யார் இவங்க? இது என்னோட மெய்டு. பிங்கி, இன்னைக்கு நீ உன்னோட எல்லா எல்லைகளையும் தாண்டி போயிட்ட. நான் உன்னோட எல்லா விஷயத்தையும் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். அதை நீ சாதகமா பயன்படுத்திக்கிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்படி ஏதாவது இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது. நான் இவளோட மேடு இல்ல, இவளோட மாமியாரு. அத்தை, நீங்க என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. நான் ஒருவேளை உன்னை அவமானப்படுத்திருந்தாலோ அப்புறம் என்னோட சாப்பாடு உனக்கு பிடிக்கலனாலோ அப்போ நான் உன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே உனக்கு ஒரு சேலஞ்ச தரேன். நீ என் கையால செஞ்ச பாகுபலி கச்சோடிய சாப்பிட்டு காமி. நீ என்னோட பாகுபலி கச்சோடிய முழுசா சாப்பிட்டேனா நீ சொல்றத எல்லாத்தையும் நான் கண்டிப்பா கேட்பேன். ஆனா ஒருவேளை உன்னால சாப்பிட முடியலனா நீ இந்த வீட்ல இருந்தே வெளியில போயிடணும். நான் சேலஞ்சுக்கு ரெடி. குசும்க்கும் பிங்கிக்கும் நடுவுல போட்டி ஆரம்பிச்சிடுச்சு. குசும் கிச்சனுக்குள்ள போய் பாகுபலி கச்சோடிய செஞ்சு எடுத்துட்டு வந்தா. பிங்கியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிங்கி இந்த பாகுபலி கச்சோடிய சாப்பிட்டு முடிப்பாளா இல்லையான்ட்டு ரொம்பவே ஆவலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் பிங்கி பாகுபலி கச்சோடிய சாப்பிட ஆரம்பிச்சா. பிங்கி, இந்தா என் கையால செஞ்ச பாகுபலி கச்சோடி. இனி நீ இந்த வீட்ல இருப்பியா இல்லையான்ட்டு இப்போ இதுதான் உன்னோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அவ்வளோதானா? சரி, இதுக்கு இன்னொரு கண்டிஷனை ஆட் பண்றேன். ஒருவேளை இந்த பாகுபலி கச்சோடியை நான் சாப்பிட்டு முடிச்சிட்டா நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடணும். நான் சம்மதிக்கிறேன். பிங்கி பாகுபலி கச்சோடியை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டா. அவ சாப்பிட ரொம்ப முயற்சி செஞ்சா. ஆனா அவளால அதை சாப்பிட முடியல. பிங்கியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவளை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஆனா பிங்கி தோத்து போயிட்டா. அட, என்னால இந்த கச்சோடிய சாப்பிடவே முடியலையே. இந்த பாகுபலி கச்சோடி ரொம்ப பெருசா இருக்கு.
இப்போ இத நான் எப்படி சாப்பிடுறதுன்னே தெரியலையே. இதுக்கு பதிலா தோல்வியை ஒத்துக்கிறது தான் நல்லது. பிங்கி தோல்வியை ஒத்துக்கிட்டு அவ வீட்ல இருந்து போகிறதா இருந்தா. ஆனா குசும் அவளை தடுத்தாங்க. பிங்கி இரு, நீ இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டு மகாலட்சுமி. லக்ஷ்மி வீட்டு விட்டு வெளியில போனா நல்லா இருக்காது. ஆனா நான் உங்களோட சேலஞ்சில் தோத்துட்டேனே. நான் இந்த சேலஞ்ச உனக்கு பாடத்தை கத்து கொடுக்கறதுக்காக தான் வச்சேன். அப்புறம் நீ உன்னோட தப்ப உணர்ந்துட்டேன்ட்டு எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால இங்கேயே இரு. ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, நீ இனிமே எப்பவுமே பெரியவங்களை அவமானப்படுத்தக்கூடாது. அவங்க எப்பவுமே உன்னோட நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. பிங்கி கண்ணில் கண்ணீரை வச்சுக்கிட்டு குசும கட்டி அணைச்சுக்கிட்டா. அப்புறம் எல்லாருக்கும் பாகுபலி கச்சோடிய கொடுத்தா. எல்லாருக்கும் குசுமோட பாகுபலி கச்சோடி ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவங்கள ஒரு பொண்ணு இப்படி சொன்னா, ஆண்டி உங்களோட பாகுபலி கச்சோடி ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்க நீங்க பாகுபலி கச்சோடிய பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதால எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் அப்புறம் உங்களோட பாகுபலி கச்சோடிக்கும் பேரு கிடைக்கும். கண்ணு, நான் இத எனக்கு பிடிக்கும்ன்றதுனால செய்யறேன், பேருக்காக இல்ல. இத எல்லாத்தையும் குணால் கதவு பின்னாடி நின்னுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் வீட்டுக்குள்ள வந்து அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா, பூஜா சொன்னது சரிதான். நீங்க பாகுபலி கச்சோடி பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
குணாலும் பிங்கியும் அவங்கள என்கரேஜ் பண்ணதால குசும் பாகுபலி கச்சோடியை செய்யறதுக்கு சம்மதிச்சா. எல்லாருக்கும் பாகுபலி கச்சோடி ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவங்க அந்த கச்சோடிக்கு மாமியாரோட பாகுபலி கச்சோடின்னு பேரு வச்சாங்க. அவங்களோட பாகுபலி கச்சோடி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாரும் அதை சாப்பிட விருப்பப்பட்டாங்க. அத்தை, உங்களோட இந்த பாகுபலி கச்சோடி என்னோட வாழ்க்கையே மாத்திருச்சு. நானும் இதை எப்படி செய்யறதுன்னு உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறேன். எனக்கு ஒரு அம்மா கிடைச்சிட்டாங்க. எனக்கு அம்மா கிடையாதுல்ல, அதனால அம்மாவோட பாசம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. உங்களால எனக்கு அம்மா பாசம் கிடைச்சிருக்கு. அன்னிலிருந்து மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா பாசமா வாழ்ந்தாங்க.
Koo Koo TV.